கூட்டம் கூட்டமா கிரிக்கெட் பாக்குறீங்க, சிஎஸ்கே வெற்றி பெறாங்களா ஆர்சிபி வெற்றி பெறாங்களான்னு பாக்குறீங்க. ஆனா ஏன் கன்னியாகுமரியில திருடப்படக்கூடிய மலையை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? கண்ணுக்கு முன்னாடி கன்னியாகுமரி மலையை வெட்டி எடுத்துட்டு போறாங்க, ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? தமிழ்நாடு சீரழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையின் கடைசி பகுதியான கன்னியாகுமரி தமிழ்நாட்டுல மாட்டிக்கிட்ட பாவத்துக்கு இன்னைக்கு கன்னியாகுமரி மலைகளை வெட்டி நகர்த்திக்கிட்டே இருக்காங்க கேரளாவுக்கு. இந்த கன்னியாகுமரி ஒருவேளை கேரளாவோட இருந்திருந்தா அந்த மலையிலிருந்து ஒரு கல்லு கூட நகர்த்தப்பட்டிருக்கு. அகண்டு விரிந்து வானூர் இருக்கக்கூடிய மலைகளை வெடிகளை வச்சு வெட்டி வெட்டி லாரி லாரியா ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க மலையாள நாட்டு. இதை பத்தி ஏதாவது கொஞ்சமாவது கவலைப்படுறீங்களா? சின்ன வயசு பசங்க படிச்சவங்க நாங்களாம் அரசியல் பேச மாட்டோம்னு சொல்றீங்க. அதே நடிகர்கள் யாராவது அரசியல் வந்தா உடனே பாஞ்சுக்கிட்டு ஓட்டு போடுறதுக்கு போறீங்க. கொள்கையே இன்னும் சொல்லல, அதுக்குள்ள எப்படி ஓட்டு போட முடியும் சரிங்க. இன்னொரு கூட்டம் நாட்டுல எது நடந்தாலும் எனக்கு கவலை இல்ல, நாங்க காலகாலமா இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், அவங்களுக்கு தான் நாங்க இப்பயும் ஓட்டு போடுவோம்னு ஒரு கூட்டம் தெரியும். தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது கன்னியாகுமரின்னு அவங்கள்ட்ட இருந்து சண்டை போட்டு போராடி வாங்கணும். எதுக்கு இன்னைக்கு இந்த மலையை வெட்டி திங்கிறதுக்கா? அவன் அதுலயும் ரொம்ப பொறுப்பா அவனுடைய பகுதியில் வரக்கூடிய எல்லா மேற்கு தொடர்ச்சி மலைகளையும் விட்டு தமிழ்நாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய மலைகளை மட்டும் தான் வெட்டி எடுத்துட்டு போறான். வெட்டுறது அவன்னா வெட்டி எடுத்துட்டு போக சொன்னது யாரு? யார் கட்டி உருவாக்கின மலையை வெட்டி எடுத்துட்டு போறீங்க? இதை பத்தி யாருமே கவலைப்பட மாட்டேங்கிறாங்க, யாருமே அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. சென்னையில வெள்ள பேரிடர் வந்தாலும் வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் உதவுறதுக்கு எல்லாரும் பாஞ்சுக்கிட்டு போய் கை கொடுக்குறீங்க. அதே தமிழ்நாட்டின் தெற்கு பகுதிகளில் ஒரு பிரச்சனை வந்தா உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் கூட முன்வர மாட்டேங்கிறீங்களே. ஏன்? ஏன் தெற்குல உள்ளவனா கேவலமா? ஏன் அவனா படிக்கலையா, வசதி இல்லையா, அறிவு இல்லையா? அன்னைக்கு ஆந்திரா தட்டி பறிக்க இருந்த வடக்குல இருக்கக்கூடிய மெட்ராஸும் இன்னைக்கு வளர்ச்சிங்கிற பேர்ல சீரழியுது. கேரளா தட்டி பறிக்க இருந்த தெற்குல இருக்கக்கூடிய கன்னியாகுமரி இன்னைக்கு சீரழி. சினிமா, கிரிக்கெட், கூத்து இது பின்னாடியே போய் போய் தமிழ்நாடே இன்னைக்கு சீரழி. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய பல நிலங்கள் இன்னைக்கு நாடு பிரிக்கும் போது நம்ம கையை விட்டு போச்சு. இன்னைக்கு கன்னியாகுமரி நம்ம கிட்ட இருந்தும் சீரழி. இதுக்கெல்லாம் காரணம் அரசாங்கம் மட்டும் கிடையாது, எதையுமே கண்டுக்காம எனக்கு என்னன்னு தெரியுற மக்களும் தான். இனியாவது மக்கள் எழுந்து குரல் கொடுப்போம்.